ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அரிசி உப்புமா செய்யலாங்க. அரிசி வறுத்து வச்சுருக்கேங்க, நல்லா பொன் நிறத்தில். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ரவை பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், நர நரன்னு ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணுமானாலும் தாளிக்கலாங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. உளுந்து செவந்துருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா வெடிக்குதுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு வரமிளகாங்க, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. அரிசி உப்புமா நல்லா மணமாக நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு 4 டம்ளர் சேர்த்துக்கிறேங்க. உப்பு போட்டுக்கலாங்க. இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கொதி வரட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் சுள்ளுன்னு தாங்க இருக்கணும். இப்போ ரவையை சேர்த்துக்கலாங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்குங்க.
இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வெந்துருச்சுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறிக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிட்டேங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க சூட்லேயே, அப்புறம் எடுத்துக்கலாங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கும். வேறு பாத்திரத்துக்கு எடுத்துக்கலாங்க. அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.